அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, ஜனநாயக சக்திகளை அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 21ஆம் தேதி மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், குறிப்பாக தோழர் கர்ணன் மற்ற சிங்கமுணரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் இணைந்து பாரியாண்ட பரம்புமலையை பற்றி மக்கள் சொல்வதென்ன என்ற ஒரு ஆவணப்படத்தை Vinavu இணையதளத்தில் வந்து வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்திற்கு மிகப்பெரிய அந்த பகுதியிலையும் ஆதரவு இருந்துச்சு. Tamilnadu முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்துச்சு. குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல, குறிப்பாக அவங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, சரியான நேரத்தில் சரியான ஒரு ஆவணப்படத்தை கொண்டு வந்திருக்கீங்க தோழர், அதுக்கு வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம், நன்றி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிறபடி மிற ஜனநாயக சக்திகள், இயக்கங்கள், குறிப்பாக மக்கள் வந்து சரியான டயத்துல வந்து இந்த மாதிரி படங்களை வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்றத வந்து நிறைய பேர் சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கடந்த 23ஆம் தேதி தோழர் கர்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RSS, BJP, Hindu முன்னணியை சேர்ந்த நபர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரே நாள்ல வந்து 6 முறை வந்து ஃபோன்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த ஆவணப்படத்தை நீங்க எதுக்கு வெளியிட்டீங்க, குறிப்பாக இந்த என்ன பரம்புமலையில என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத வந்து கேள்வி எழுப்புறாங்க. பரம்புமலையில என்ன பிரச்சனை இருக்கு, இதுல வந்து இந்த இந்து முன்னணிக்காரங்க, RSS காரங்க இந்த தேசத்துக்காண்டி வந்து நல்லா நாங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை வந்து அவதூறா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கர்ணன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து எதுவும் சொல்லலைங்க, குறிப்பாக பரம்புமலையினுடைய மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தான் அந்த ஆவணப்படத்துல எழுதியிருக்கோம், உங்களை பற்றி நாங்கள் எதுவும் தவறாக பேசல என்றதான் வந்து சொல்றாரு. குறிப்பாக பரம்புமலையில் உள்ள மேலே உள்ள முருகன் கோயிலும் தர்கா வந்து 2 பிரிவு மக்களுமே வந்து அவங்களுடைய மத வழிபாட்டு உரிமையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு தெரிவிக்கணுன்ற அடிப்படையில் தான் இந்த குறிப்பாக இந்த ஆவணப்படத்தை எடுத்தோம்னு சொல்லி பல முறை வந்து கர்ணன் ஐயா பேசுறாரு. இந்த ஆவணப்படம் கூட மத நல்லிணக்கத்தின் அடையாளம் சார்பாக தான் இந்த ஆவணப்படத்தை எடுத்தோம்னு வந்து சொல்றாரு. ஆனா இதெல்லாம் கேட்காம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த இந்து முன்னணி, RSS, BJP காரங்க வந்து தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அது போக அவங்க குடும்ப உறவினர்களையும் இந்த பிரச்சனையை வந்து சொல்லி தோழர் கர்ணன் ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா இது வந்து ஒரு மிரட்டலான ஒரு நடவடிக்கைங்க, சரிங்களா? குறிப்பாக 23ஆம் தேதி அவர்கிட்ட பேசுறாங்க. 24ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா என்னட்ட காலையில 8 மணிக்கு வந்து ஒரு இந்து முன்னணி, RSS, BJP ஒருத்தர் வந்து பண்றாரு. பண்ணணுன்னே என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க பரம்புமலையை பத்தி எதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்றது வந்து கேட்குறாரு. அப்போ வந்து பரம்புமலையை பத்தி வீடியோ போட்டால் உங்களுக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து கேட்குறோம். பரம்புமலையில வந்து குறிப்பா திருப்பரங்குன்ற பிரச்சனை மாதிரி இங்க கலவரம் நடக்குதா? கலவரம் நடக்கலைங்க, இனிமேல் கலவரம் நடக்கக்கூடாது. குறிப்பா வந்து பரம்புமலையினுடைய மத நல்லிணக்கத்தை தான் நாங்கள் வந்து படமா எடுத்திருக்கோம், உங்களை பற்றி எதுவும் பேசலை நாங்கள் வந்து அப்படின்றது வந்து நம்ம வந்து சொல்றோம். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்து முன்னணியோ பிஜேபிக்கார வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து திமுகட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் காசு வாங்கிட்டு நீங்க யூடியூப் சேனல் நடத்துறீங்க அப்படின்றது வந்து சொல்றாங்க. ஆனா நீங்க தவறா பேசாதீங்க அப்படின்றது வந்து நம்ம மறுபடியும் வந்து சொல்றோம். அது போக என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல வந்து குறிப்பாக பரம்புமலையில அங்க இருக்கக்கூடிய கல்குவாரி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கல்குவாரியில வந்து பாத்தீங்கன்னா கர்ணனையா 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தான் அந்த கல்குவாரிக்கு எதிராக வந்து போராடாம அமைதியா இருந்தாரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்றாங்க. வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருந்தா நீங்க கொடுங்க அப்படின்னா நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு வந்து சொல்றோம். குறிப்பாக துருக்க பயல்களுக்கெல்லாம் நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க, தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஆனா தவறா பேசாதீங்க, நீங்க ஏற்கனவே வந்து தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உங்கள்கிட்ட இதுதான் பிரச்சனை, நீங்க வந்து குறிப்பாக இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான முரண்பாட்டை நீங்க வந்து தீவிரப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றது வந்து சொல்றோம். குறிப்பாக வந்து இஸ்லாமியர்கள் நம்மகிட்ட இருந்து போனவங்க தானே, வேற யாரும் கிடையாது, அவங்களுக்கும் உரிமைகள் இருக்கு இந்த நாட்டுல அப்படின்றது வந்து வலியுறுத்தி பேசுறோம். ஆனா அதை பற்றி எதுவுமே வந்து கேட்காம வந்து அவர் சொன்னதவே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த RSS BJP கும்பல் வந்து மிரட்டுற தோணிலே வந்து பேசுறாங்க, எந்த ஊரு என்ன அப்படின்ற மாதிரி மிரட்டுற தோணிலே வந்து பேசுறாங்க. அது போக வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம், கண்டிப்பா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, சட்டப்படி எதுவா இருந்தாலும் எதிர்கொள்வோம்னு சொன்ன பின்னாடி உடனே வந்து அவர் போனை வச்சுட்டாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஐயா வந்து இந்த RSS BJP Hindu முன்னணி கும்பல் வந்து குறிப்பா வந்து வேல்பாரி ஆண்ட அந்த பரம்புமலையை பற்றியான வரலாற்றை சொன்னது ஏன் உங்களை கோவப்படுறாங்கன்னா, யதார்த்தமா குறிப்பாக இன்று திருப்பரங்குன்ற பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை முடிந்தவுடன் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாரியாண்ட பரம்புமலைக்கு போகணும். ஏன் போகணும்னா மேல வந்து முருகன் கோயிலும் தர்காவும் இருக்கு, அதை வைத்து அந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யலாம், கலவரத்தை தூண்டலாம் என்ற அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பாக இந்த ஆவணப்படம் வெளியிட்டனால பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கோபம் வந்து தலைக்கேறி என்ன செய்யணும்னே வந்து தெரியாம வந்து பண்றாங்க. அது போக என்ன பண்ணிட்டாங்கன்னா வினவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு இந்து முன்னணிக்காரர் வினவுக்கு ஃபோன் பண்ணி பாத்தீங்கன்னா வினவையும் வந்து மிரட்டியிருக்காங்க வந்து. அப்ப இவர்களுடைய ஒட்டுமொத்த கோபத்துக்கும் என்னன்னா, இவர்களுடைய சதி திட்டத்தை நம்ம வந்து முன்னாடியே வந்து மக்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிய வச்சுட்டோம். அதனாலதான் வந்து இவங்க தொடர்ச்சியாக வந்து இவ்வளவு வந்து கோபப்பட்டுக்கிட்டு வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படையா வந்து பேசுறாங்க. அங்க இருக்க ஜனநாயக சக்திகள் எல்லா பேருமே வந்து நம்மளுடைய இந்த ஆவணப்படத்தை வந்து ஆதரிக்கிறாங்க. சரியான படத்தை நீங்க எடுத்திருக்கீங்க, குறிப்பா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வழக்கை எதிர்கொள்வோம் அப்படின்றதான் வந்து வெளிப்படையா வந்து பேசுறாங்க. இன்னைக்கு இவங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லாத காலகட்டத்திலேயே இப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகளை வந்து இப்படி வந்து போன் போட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா இந்த நாட்டினுடைய நிலை என்ன? யாரும் எந்த கருத்தும் பேச முடியாது. RSS BJPக்கு எதிராக நம்மளுடைய வாழ்வாதார பிரச்சனை, பெட்ரோல் டீசல் விலை, குறிப்பாக விலைவாசி உயர்வு, எதை பற்றியும் பேச முடியாது. பேசுனாவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம மிரட்டுறாங்க, நாளைக்கு வந்து நேரடியா வந்து நம்மளை வந்து அடிப்பாங்க, தாக்குவாங்க, கொல்லுவாங்க, என்ன வேணுமாலும் வந்து நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிரட்டலுக்கு குறிப்பா RSS BJP Hindu முன்னணி கும்பலுக்கு மிரட்டலுக்கு வந்து குறிப்பாக மக்கள் அதிகார கழகமோ இங்க உள்ள ஜனநாயக சக்திகளை நாங்கள் அஞ்ச போவதில்லை. தொடர்ச்சியாக இவங்க ஜனநாயக சக்திகளை இணைத்துக் கொண்டு இந்த RSS பிஜேபியை வந்து நாம் எதிர்கொள்வோம். நன்றி.